மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், kubera படம் வந்து பார்த்துட்டாங்க நிறைய பேர். பார்த்துட்டு பல தகவல்கள் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பொலிட்டிக்கல் கிரைம் த்ரில்லர் ட்ராமா மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எதனால் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு? இப்போ இந்த படத்துடைய அவுட்புட் எப்படி வந்திருக்கு சார்?
இல்லை, கிட்டத்தட்ட அந்த kubera வந்து ஒரு மூணு வருஷம் இந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. சேகர் கம்முலா சேகர் கம்முலாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு மணிரத்னம் மாதிரி கொண்டாடப்படக்கூடிய ஒரு feel good director Rajamouli, Sekhar கம்முலாங்கிறதெல்லாம் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள இப்போ நம்பிக்கைக்குரிய இயக்குநர்கள் ஒருத்தவங்க.
சரி, மணிரத்னம் எடுத்துடலாம் சார்.
மணி இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் எடுக்காதீங்க. மணிரத்னம் அவருக்கு உண்டான இடம் இருக்குது. இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் பல இயக்குநர்களுக்கு குருநாதர் மணிரத்னம் தான். இந்த ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும், அவர் ஒரு காட்சிகளை இப்போ படமாக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், மணிரத்னத்துக்கு ஈக்குவல் இன்னைக்கு ஒரு டைரக்டர் கிடையாதுங்கிறதுமா என்னுடைய வாதம்.
சரி, ஓகே.
அது நீங்கள் எடுத்துங்க. ஆனால் படம் இன்னைக்கு இந்த சமீபத்தில் வந்த படத்தினுடைய திரைக்கதை அவராக பண்ணாருங்கிறது விவாதம் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. மணிரத்னம் ஒரு ஒரு ஸ்டைலை உருவாக்குனவர், ஒரு ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர் வந்து மணிரத்னம். அதே மாதிரி இவங்கெல்லாம் ஒரு ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர்கள் தெலுங்குல, ராஜமௌலியாக இருக்கட்டும், சேகர் கம்முலாவாக இருக்கட்டும். சேகர் கம்முலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீல் குட் படங்கள் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர். நாகார்ஜுனா அண்டு இந்த பக்கம் dhanush, Rashmika Mandanna, இந்த மூணு பேர் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்கிறாங்க. படம் ஆரம்பிக்கப்பட்டு மூணு வருஷம் ஆச்சு. ஏற்கனவே தெரியும், பல இடங்கள்ல எடுத்தாங்க. பாம்பே எடுத்தாங்க, அங்கே எடுத்தாங்க, இங்கே ஷூட்டிங் சென்னையில் எடுத்தாங்க, ஹைதராபாத்தில் எடுத்தாங்க. ஒரு பெரிய நாள் போச்சு. அதுக்கு பல காரணங்கள். ராஷ்மிகா ஒரு காலத்தில் ஒரு டைமில் பயங்கர பிஸியாக, இப்பயும் பிஸியாக தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் dhanush வந்து நிறையா தமிழ் படங்கள், தெலுங்கு படங்கள், ஹிந்தி படங்கள்னு அவரும் பிஸியாக இருந்தாங்க. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த படம் வந்து பெரிய டிலே ஆச்சு. அதற்கு பிறகு ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிச்சுட்டாங்க. மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு டைம் டியூரேஷன் சொல்கிறாங்க. இது கேட்டவொடனே எல்லாருக்குமே ஐயோ இந்த படம் மூணே கால் மணி நேரம் எப்படி உட்கார போகிறோம், மூணே கால் மணி நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் மூணு ரெண்டு இன்டர்வல் விடணும் அப்படிங்கிறதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே பேச்சு போச்சு. ஏன்னா மூணே மூணே கால் மணி நேரத்தில் எப்படி இவ்வளோ நேரம் உட்காருவாங்க தேட்டரில்?
தேட்டருக்காரங்க ஒத்துக்கலன்னு சொன்னாங்க. ஆமாம்,
தேட்டருக்காரங்களும் ஒத்துக்கறல. இபி பில் அதிகமாகும், ரெண்டாவது வந்து நம்ம நாலு ஷோ ஓட்ட முடியாது, அஞ்சு ஷோ ஓட்ட முடியாது. அப்போ நைட் ஷோலாம் நீங்கள் பத்து மணிக்கு போட்டிங்கன்னா ஒரு மணிக்கு தானே முடியும். அப்படிங்கும்போது நைட்டில் போகிற வரவங்களாம் சிக்கலாகும். இந்த மாதிரி டியூரேஷன் ட்ரிம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் நீங்கள் என்னதான் ஒரு படம் பண்ணாலும், என்னதான் நீங்கள் வந்து ஒரு காவியத்தை செதுக்கி இருந்தாலும் மூணு மணி நேரங்கிறது டூ மச் தான். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து வேகமாக போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் எதாவது சொல்லணும்னாலும் ஷார்ட்டாக சொல்லுங்கள். மெசேஜில் பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கிலீஷ் மெசேஜில் ஷார்ட் ஆகி போச்சு. இப்போ வேற are you கோயிங்கிறது விஆர் போட்டு ஜி போடுறோம், அவ்வளோதான். மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாலு எழுத்து உள்ள பேரை ஒரு எழுத்துறாங்க, ஒரு எழுத்து ஆக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்க விஷயங்களை வந்து நீங்கள் ஒன்றும் வந்து லென்த்தியாக காமிக்கிறது வந்து அது ஒரு ஒரு சோர்வை உண்டு பண்ணிடும். நீங்கள் மூணு மணி நேரம் தேட்டரில் உட்காரப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி நெளிய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி என்னதான் ஒரு படம் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருந்தா கூட. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுடைய ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படம் வந்து ஒரு ஒரு பொயட்டிக்காக இருக்குது, ஒரு நாவல்ட்டி நாவல்ட்டியாக இருக்குது, ஒரு நாவல் ப படிக்கிற மாதிரி இருக்குது, பக்கம் பக்கமாக ஒரு நாவல் ப படிக்கிற மாதிரி பொறுமை, அந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கும். dhanush, Nagarjuna, Rashmika இவங்க மூணு பேர் தான் கதையினுடைய மெயின் பில்லர். dhanush கேரக்டர் வந்து ஒரு ஒரு சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஒரு பெகரா நடிச்சிருக்கிறார். ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து எப்படி ஆட்டு வைக்கிறான் ஒரு மாஸ்டர் மைண்ட் உள்ள ஒரு நபர். அவர் வந்து ஒரு ஒரு டைம் வந்து dhanush கான்டாக்ட் கிடைக்குது, ரெண்டு பேருக்குள்ள சேர்ந்து dhanush ஒரு இடத்துக்கு கொண்டு போறார். அவர் அவருடைய பணம் மேக் பண்ணுறதுக்காக ஒரு இடங்கள்ல கொண்டு போறாரு. அது ஒரு பெரிய ஒரு பிளாக் மணி மாற்றக்கூடிய ஒரு இடத்துல வரைக்கும் அங்கே அங்கே ஒரு பெரிய எட்ஜு வரைக்கும் போறாங்க. இதுக்கிடையில ராஷ்மிகாவும் ஏறக்குறைய அந்த நாகார்ஜுனா மாதிரியான ஒரு சிமிலர் கேரக்டர் உள்ள ஒரு கேரக்டர் இந்த படத்துல. அப்போ இந்த மூணு பேருக்குள்ள நடக்கக்கூடியது ஒரு சாதாரண நபருக்கு ஒரு உச்சகட்ட பணம் வந்தால் என்ன நடக்கும், அதற்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் துரத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அந்த படத்தினுடைய கதை. பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லென்த்தியாக இருக்குது, காட்சிகள் எல்லாமே ரொம்ப லென்த்தி லென்த்தியாக எடுத்துருக்காங்க. ஆனால் அது லென்த்தியாக இருந்தாலும் கூட ஒன் பை ஒன்னாக வந்து அந்த சீன் வந்து நமக்கு வந்து போர் அடிக்காமல் கொண்டு போய், இப்போ மெய்கள் எல்லாம் பார்த்தா பேசிக்கிட்டே இருப்பாங்க. பல பேருக்கு அந்த மெய்கள் படம் பிடிச்சிருக்கும், பல பேருக்கு அந்த படம் பிடிக்கலம்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தினுடைய ஒரு சீனை வந்து டீட்டெயிலிங் நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு காட்சியை எடுக்கிறப்ப அதை பற்றின டீட்டெயிலிங் நிறையா இருக்குது, அந்த மாதிரியான லென்த்தியான காட்சிகளாக இருக்குது. அதனால தான் படத்தில் வந்து வைக்கும் ஒரு ஒரு சீனை வந்து ட்ரிம் பண்ணால் மொத்தமாக தூக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷங்கிறத கடைசியில் இப்போ எல்லாரும் சொல்லி கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூணு நிமிஷங்கிற அளவுக்கு இந்த படத்தை இப்போ ட்ரிம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ்லையும் சரி, ஒரு நாலு லாங்குவேஜில் அஞ்சு லாங்குவேஜ் இந்த படத்தை பண்ணுறாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படிங்கிற ஒரு அஞ்சு லாங்குவேஜில் பண்ணுறாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
சரிங்க சார், இந்த படம் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா கிரைம் த்ரில்லர் படம் மாதிரி அப்படி இருக்கு. நீங்கள் இந்த படம் வந்து சேகர் கம்முலா அதுக்கு முன்னாடி ஃபீல் குட் படம் எழுதியிருந்தார், ஃபர்ஸ்ட் டைம் கிரைம் த்ரில்லரில் கால் வச்சிருக்காரு, அதான் கேட்குறேன்.
இல்லை, ஒவ்வொரு டேரக்டரும் ஒரே மாதிரி படம் பண்ணுற அவசியம் கிடையாது. அவங்க ஒவ்வொரு ஜேனரில் படம் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த படத்தையும் வந்து அவருக்கு சமீப காலமாக இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் மூவி வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள நல்லாவே போயிட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம், லக்கி பாஸ்கர் பார்த்தோம். அது ஒரு எப்படி ஷேர் மார்க்கெட்டை பற்றினது. இது வந்து பிளாக் மணியை பற்றின ஒரு கதை. பிளாக் மணிக்குள்ளே என்னென்ன நடக்கும் இந்த படம் பார்க்குறப்ப பல ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுடைய பண முதலைகளுடைய கேரக்டர்லாம் கூட இந்த படத்தில் வந்து போகும் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. அது உண்மையிலே பார்க்குறப்ப படத்துக்கு ரொம்ப டச் ஆகும். பல தொழிலதிபர்கள் பணம் வாங்கிட்டு வெளிநாட்டில் போனாங்க, தலைவராக போயிட்டாங்க, பல ஆயிரம் கோடி ஸ்கேம் பண்ணியிருக்காங்கிற பல செய்திகள், ரியலாக நடந்த செய்திகள்லாம் கூட இந்த படத்தில் அங்கங்கே ஒரு இன்சிடென்ட் மாதிரி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கூட ஒரு படத்துக்கு ஒரு பெரிய விஷயம். சென்சார் வந்து ஒரு ஆறு இடங்கள்ல கொடுத்துருக்காங்க போல சென்சார். அதை வந்து வேக வேகமாக சென்சார் பண்ணியிருக்காங்க.
அப்படியா சார்? ஓகே சார். இந்த படம் வந்து dhanush கேரக்டர் தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. முதன் முறையாக வந்து பெக்கராக நடிச்சிருக்காரு அப்படின்றப்போ பல இடங்கள்ல வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு நடித்தார், நிஜமாவே குப்பை தொட்டிகளெல்லாம் நடக்க விட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, dhanush அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார் இல்லையா, நான் வந்து என்னை வந்து ஒரு சேகர் கம்முலான்னு ஒரு பெரிய டேரக்டரு, அவர் வச்சு நம்மளை இப்படி இப்படியா படம் பண்ண போகிறான்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா திருப்பதியில் போய் ஒரு இடத்துல பிச்சை எடுக்க விட்டார், அவ்வளோ பெரிய டேரக்டரு, கடைசியில் பார்த்தா அந்த கேரக்டருக்கு அதான் முக்கியமான ஒரு வெயிட்டான சீனாக இருக்குது. அந்த மாதிரி இடங்களை பண்ணால் ஒரு டேரக்ட் ஒரு ஹீரோவுக்கு அதான் நீங்கள் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதுவாக மாறி அதோட ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ண வேண்டிய விஷயம். dhanush பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ரொம்ப தெளிவாக பண்ண முடியுங்க. அசுரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு ஒரு ஆளாக பண்ணியிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராஞ்சனான்னு ஒரு ஹிந்தி படம் பார்த்துருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவே அந்த படத்தை காமிச்சிருப்பார். அந்த மாதிரி பல என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை அதில் உள்ளே போய் அதை மெர்ஜாகி பண்ணக்கூடியது. இந்த படம் வர்றப்ப தெலுங்குல கண்டிப்பாக dhanush ஒரு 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 மார்க்கெட் ஓப்பன் ஆகுங்கிறதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறதுல.
ஏற்கனவே அவரோட தெலுங்குல படங்கள்லாம் நல்லா போயிட்டு இருக்குல்ல சார், அதனால தான் மெயின்.
இல்லை டேரக்ட் இது வந்து சேகர் கம்முலா நாகார்ஜுனாங்கிற மாதிரி இது டேரக்டர் தெலுங்கு படம்ல, அப்படிங்கும்போது நேரடியாக தெலுங்குல அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இந்த படத்துக்கு கிடைக்கும். அதை அதை வச்சு தமிழ் படங்களும் தெலுங்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. dhanush நடிக்கக்கூடிய இந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா dhanush நடிக்கக்கூடிய தமிழ் படங்களும் தெலுங்குல பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆகக்கூடிய இந்த படத்துக்கு பிறகு பிஸ்னஸ் லேட் ஆகும், பெரிய லெவலில் மாறும். உதாரணத்துக்கு இட்லி கடை எடுத்துங்களேன். இட்லி கடை வந்து இந்த இந்த படத்துக்கு பிறகு இட்லி இட்லி கடை தெலுங்கு பிஸ்னஸ் வந்து பெருசாக போகும் இந்த படம். அந்த படம் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்குது இந்த படத்துக்கு. படம் நல்லா வந்திருக்கிறதா டாக் வந்துட்டு இருக்கு.
சரிங்க சார். இப்போ வந்து இது கமர்ஷியலாக நான் பார்ப்பாங்கல்ல நிறைய பேர் வந்து நான் கமர்ஷியல் படம் பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கள.
கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ லென்த்து வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. மூணே கால் மணி நேரம் மூணு மணி நேரங்கிறது ஒரு இன்டர்வல் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் விட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி இன்டர்வல் முடிஞ்ச பிறகு இந்த விளம்பரம் எல்லாம் போட்டு மூன்றரை மணி நேரம் வந்துடும். நீங்கள் ஆல்மோஸ்ட் மூன்றரை மணி நேரம் திரையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போது நீங்கள் ஒரு கதையை வந்து கான்வர்சேஷனாகவே சொல்லிக்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா அங்கே ஒரு சின்ன ஒரு லேக் வரும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு டீட்டெயிலாக சொல்ல போகிறீங்க, இப்போ பிளாக் பண்ணி எப்படி ஒயிட் ஆக்குறாங்க, ஒரு டீம் எப்படி அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணுறாங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு கான்வர்சேஷனாகவே சொல்லிட்டு போகிறப்ப ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்ன லேக்காக தான் வரும். படம் முழுவதுமே அது அதுதான் கதை. அதை அதை சம்மந்தமான விஷயங்களாகவே உங்களுக்கு சீனாக வர்றப்ப ஒரு லேக் வரும். ஆனால் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போயிடுச்சுன்னா வந்து தப்பிச்சிடும். ஒரு ஒரு பத்து இருபது சீன் வந்து உங்களுக்கு போகாமல் போர் அடிக்காமல் டச் டேஸாக உங்களை டச் பண்ணி பார்த்துருச்சுன்னா படம் ஓகே, அது தப்பிச்சிரும். நீ லென்த்தியாக இருந்தால் கூட தப்பிச்சிரும். இந்த படம் ஒரு பெரிய ஒரு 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 டெஸ்ட்டு மாதிரி தான். இந்த மூணு மணி நேரம் படம் எடுக்கிறவங்களாம் இந்த படம் ஒரு டெஸ்ட்டு. படம் வர்றப்ப தெரியும், படம் ஓடிடுச்சுன்னா அடுத்து மூணு மணி நேரம் படங்கள் வரும், இல்லையா அடுத்த படம் எல்லாருமே ட்ரிம் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க.
இந்த dhanush கேரக்டரே வந்து குபேராவோட ரிசம்பிளன்ஸ் கேரக்டர். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதையும் விரும்ப மாட்டாங்க. ஆடை, இந்த உணவு, பணம் இதை பற்றிலாம் பெருசாக விரும்பாத ஒரு கேரக்டர். அதனால தான் அது பேர் வச்சிருக்காரு. அதோட ரிசம்பிளன்ஸ் தான் அவர். இந்த ஃபிஷாப், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா லைஃபுடைய பல உண்மை தத்துவங்கள்லாம் ஒரு படமாக அதில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்களே.
அதை ஹிப்பிஸ்மாங்க அவங்கள. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து எதுக்குமே ஆசைப்பட வழிப்போக்குற மாதிரி.
ம் அதாவது வந்து நீங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த ஒரு இடத்துல படுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க, யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டாங்க, கொள்வாங்க. அதே மாதிரியான வழிப்போக்கர்கள் மாதிரியான.
அதான் வழி, அதான் சொல்கிறேன். அந்த அது வந்து நீங்கள் வட இந்திய நான் வெளிநாடுகளில் அந்த மாதிரியான குரூப் இருப்பாங்க, பெரிய லெவலில் ஹிப்பின்னு முடி வச்சுக்கிடுவாங்க. போகிற போக்குல வேலைக்கு போக மாட்டாங்க, கிடைக்கிறத வாங்கி சாப்பிட, கிடைக்கிற மதுபானங்களை இது பண்ண, அப்படி வாழ்க்கையை வந்து அப்படியே ஒரு வழிப்போக்குன்னு வாழ்ந்துட்டே போவாங்க. அந்த ஒரு கூட்டம் இருந்துச்சு ஒரு காலத்தில் வெளிநாடுகளில் அந்த மாதிரியான ஹிப்பீஸ் வந்தாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் அங்கங்கே படுத்துக்கிட்டு போகிற போக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையில் எந்த ஆசையுமே இல்லாமல் அப்படி போகிற ஒரு கேரக்டர், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் dhanush பண்ணியிருக்காரு இந்த படத்தில். கோயில் வாசலில் உட்காரத வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே திண்ணையில் படுத்துக்கிட்டு எந்த விதமான ஆசையுமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நபராக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே யாருமே அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு ஹீரோ இமேஜ் உள்ள நடிகர் அந்த கேரக்டரை பண்ணுறதுக்கு நினைப்பாங்க. அவரை வந்து வாழ்க்கையின் ஒரு உயர் இந்த எக்ஸ்ட்ரீமில் இருந்தவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாரு, அதனால் நடக்கக்கூடிய பிரச்சனை, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாரு, வெளியில் வர்றாருங்கிறது தான் கதை. கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். dhanush க்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கிளைமேக்ஸ்.
இப்போ ராஷ்மிகாவும் இதுக்குள்ளே அவங்க தான் வேணும்னு சொல்லி சொன்னும்போது வந்து ராஷ்மிகாவும் உள்ள ஒரு மணி மைண்டட் பர்சனாகவே உள்ளே சுற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே. அது
எல்லா கேரக்டருமே அது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புள்ள கேரக்டராக தான் படத்தை வச்சிருக்காங்க. அதான் நம்ம பியூ பியூட்டியாக இருக்கு.
கன்னிங் கேரக்டர் மாதிரி, யாரையும் நம்பாதன்ற மாதிரி.
யாரையும் நம்பாதீங்கன்ற மாதிரி தான் இந்த கேரக்டர். யாரும் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியாது. அந்த மாதிரி எல்லா கேரக்டருமே ஒரே மாதிரி சிந்திக்க, பணம் மட்டுமே வாழ்க்கையில் பிரதானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டராகவே எல்லா கேரக்டரும் வச்சிருக்கிறாங்க வச்சிருக்காங்க போல. உண்மையிலேயே ஒரு புது அட்டம்ப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இதில் சில பேரெல்லாம் காட்டுறாங்களே, இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் தொடர்ந்து அவங்கள வச்சு ட்ரோல் பண்ணுறது இதெல்லாம் இருந்தால் கூட அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் யோசிக்கும் போது நமக்கே கொஞ்சம் இவங்க தான் இங்கே இருக்கிறதுலே மெயினோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல. அவங்க நினச்சா எதை வேணாலும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தானே காட்டுறாங்க. அதெல்லாம் இதில் காட்டும் போது ரொம்ப டெப்த்தாக இருக்கே சார், அதான் கேட்டேன்.
இல்லை, அது கண்டிப்பாக அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது, இல்லாமல் இல்லையே. அது உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். எப்பவுமே லைவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் திரையில பார்க்குறப்ப அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகும். இன்றைக்கி அது மாதிரி கார்பரேட்டர் கையில் தான் இன்றைக்கி பல விஷயங்கள் இருக்குது. கார்பரேட்டுகள் ஒரு விஷயத்தை எப்படிலாம் மாற்றுவாங்கங்கிறதையும் இந்த படத்தில் நிறையா சீன்ஸில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ரியல் லைஃப்பில் நம்ம பார்த்த விஷயங்கள், படித்த விஷயங்கள் அதெல்லாமே நமக்கு அங்கே அங்கங்கே வந்து போகும் கண்டிப்பாக.
இப்போ இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் தேவிஸ்ரீ பிரசாத் கொஞ்சம் வேற மாதிரி வந்திருக்கிறாருல்ல, மோளத்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் மேலே வச்சுட்டு.
கொஞ்சம் இல்லை, நிறையாவே வேற மாதிரி வந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாரு, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த படத்தில் ஒரு ஒரு செட்டில்டான ஒரு ஒரு வேலையை ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு. சாங்கும் நல்லா வந்திருக்கு. தேவிஸ்ரீ பிரசாத் தாங்கிறது நம்ம படம் டைட்டில் பார்த்தப்ப தான் தெரியுது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா அது அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருந்தார். அந்த ஸ்டைல் இந்த படத்தில் இல்லாமல் வேற ஒரு இந்த படத்துக்கு தேவையான விஷயங்களை கரெக்டாக பண்ணியிருக்காரு.
கொஞ்சம் டிவோஷனல் மாதிரியா?
எல்லாம் கலந்து பண்ணியிருக்காரு, டிவோஷனல் கலந்து பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஃபீல் கொண்டு வர்றதுக்கு நிறைய வேலைகள் பண்ணியிருக்காரு. தேவசேரி பிரசாத்துக்கு சமீப காலமாக வந்த ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் இந்த படம் சரி செய்யும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
Nagarjuna கேரக்டர் சார், அவர் எப்பவுமே நாகார்ஜுனா என்னைக்கு பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருக்காரு.
இல்லை, அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷமாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் அதே பாடியை மெயின்டைன் பண்ணுறாரு, அதே மாதிரி இருக்கிறாரு. மூஞ்சியில் கொஞ்சம் அந்த ஏஜ், அந்த தாடிகள்லாம் வச்சுருக்காங்க, கொஞ்சம் ஏஜ் தெரியுது. பட் நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு நடிகர்கள்லேயே கொஞ்சம் செட்டில்டாக நடிக்கக்கூடியவர். அந்த ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாகார்ஜுனா படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீட்டருக்குள்ளே இருக்காது, மேலேயும் போகாது கீழே வராது.
ஒரு மீட்டருக்குள்ளே நடிப்பார்.
அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்படியே கொண்டு போகிறார். அதை அப்படியே இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாரு. இந்த படத்தில் அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டர் பர்ஃபெக்டாக அப்படியே பண்ணுறாரு. அந்த கேரக்டர் நாகார்ஜுனாவை தவிர அவர் யாரும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
சார், இந்த படத்துடைய பட்ஜெட் எவ்வளோ சார்? எவ்வளோ பெரிய அளவில் பிஸ்னஸ் வந்துருக்குது? ப்ரொடியூசர் ஹாப்பியா இப்போ வரைக்கும்?
இல்லை, நூற்றி இருபது கோடி ரூபா வரைக்கும் ஃபர்ஸ்ட் காப்பி ஆயிருக்கு அப்படின்றாங்க. ஒரு இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய அஞ்சு லாங்குவேஜ் இல்லையா, தெலுங்கு மார்க்கெட் பெரிய மார்க்கெட், தெலுங்கு தேட்டருக்களே பெருசு, ஓடிடி பெருசு, dhanush இருக்கிறதுனால தமிழ்லையும் போகும் அப்படிங்கிறதுனால ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் ப்ரீ பிஸ்னஸ் இந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய இன்கம் தான், கிடையாது. இந்த படம் நல்லா இருந்துச்சு, நல்லா பெரிய அளவில் போச்சுன்னா ஒரு பெரிய கலெக்ஷன் ஒரு ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழ் ஆடியன்ஸ்க்கும் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கும் தனித்தனியாக கனெக்ட் ஆகாமல் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுமா அந்த படம்?
இல்லை, தமிழ் தெலுங்குங்கிறது பெருசாக ஒன்று டிஃப்ரென்ஸ் இருக்கு கிடையாது. அவங்களுக்கு ஹிந்தி படம்னா கூட நமக்கு ரொம்ப லாங்காக இருக்கும். தமிழ் தெலுங்குங்கிறது பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் இருக்காது. அப்படிங்கும்போது இந்த கதைக்கு வந்து லாங்குவேஜே தேவையில்லை. அதான் ஒரு பெரிய விஷயம். இந்த ஸ்கேமு, இந்த பிளாக் மணி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பெருசாக வந்து லாஜிக் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை, லாங்குவேஜும் தேவையில்லை. உங்களுக்கு ஒரு மாதிரி கொண்டு போயிடலாம். அப்போ இந்த படத்தில் அதுக்கெல்லாம் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது, தெலுங்கு தமிழுங்கிற டிஃப்ரெண்ட் தெரியாது.
இந்த படம் வந்து இப்போது எதுக்காக இதை கேட்குறேன் அப்படின்னா, தெலுங்குல வந்து அதிகமாக கமர்ஷியலாக எதிர்பார்ப்பாங்களா, அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லை, கமர்ஷியலான நம்ம நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தெலுங்கு படங்கள்லாம் அப்படி தான் ஒரு ட்ரெயின் நிப்பாட்டுறாரு, ஃப்ளைட் வந்து குதிக்கிறாரு, அதை தாண்டி போயிட்டாங்க. இன்னைக்கு பாகுபலி மாதிரி வேற ஒரு தளத்துக்கு தெலுங்கு ஆடியன்ஸும் போயிட்டாங்க. இன்னைக்கு ஓடிடி வந்த பிறகு எல்லாருமே உலக படங்கள் பார்க்குறாங்க, ஃபீல் குட் படங்களை பார்க்குறாங்க, தேடி போய் பார்க்குறாங்க. அப்படின்னா அந்த ஆடியன்ஸுமே இன்னைக்கு மாறிட்டாங்க. இல்லாட்டி உங்க லக்கி பாஸ்கர் மாதிரி பாகுபலி மாதிரி படங்கள் வருமா? இப்போ அங்கே இருக்கக்கூடியவங்களும் மாறிட்டாங்க. நம்ம பழைய தெலுங்கு ஆடியன்ஸ் மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். இப்போ எல்லாமே ஒரே மாதிரியான ஆடியன்ஸ் எல்லா படங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல படமாக இருந்தால் பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
இதில் அப்படியே ரொம்ப நிறைய என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையோட தத்துவமாக அப்படியே dhanush ஐ வந்து காட்டுறாங்களே, அவர் வந்து வாழ்க்கையோட தத்துவமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, படமே அந்த மாதிரியான ஒரு ஃபிலாசபியான படம் தான். பணம் என்ன செய்யும், பணத்துக்காக என்ன செய்வார்கள், பணம் இல்லாதவன்ட்டு பணம் வந்தால் என்ன நடக்கும், பணம் இருக்கிறவன்ட்டு பணம் இல்லாமல் பணம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. படம் வர்றப்ப அவங்க கண்டிப்பாக அது தெரியும்.
ஓகே சார், இப்போ சமீப காலமாக வந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிறப்போ இந்த படத்துக்கு நிஜமாவே ஒரு நல்ல ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட் இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாதிரி படங்கள் வர்றதன் மூலமா சினிமாவுக்கு வந்து ப்ளஸ் நினைக்கிறீங்களா, இது கொஞ்சம் சோதனை முயற்சின்னு தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வரவேற்கத்தக்க விஷயம். நல்ல படங்கள், வித்தியாசமான கதை அம்சம் உள்ள படங்கள் நடிக்கணும். ஒரு ஹீரோ இமேஜ் இருக்குங்கிறதுக்காக அரைச்ச மாதிரி அரைக்கக்கூடாது. எனக்கு நாலு பாட்டு வைங்க, பத்து ஃபைட்டு வைங்கிறத அதே மாதிரி போகக்கூடாது. dhanush மாதிரியான இந்த மாதிரியான ஒரு புதிய முயற்சிகளை ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ எடுத்திருக்கிறாருங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம்.
ஓகே சார், இப்போ படம் பார்த்தவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே என்னென்ன இருக்குதுலாம் ஷேர் பண்ணோம். மேலும் ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தலாம்.